ஹலோ,
ஏய், நான் மீனா பேசுறேன்டி.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
இருக்கேன்டி.
ம், ஏன் இப்படி சொல்ற?
என்ன சொல்ல, என் லவ் மேட்டர் உனக்கு தெரியும்ல?
தெரியும். என்ன பார்ட்டி எஸ்கேப்பா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
அப்புறம் வேற என்ன?
போன தடவை அவன் போனை செக் பண்ணேன்டி, ஒரே லேடிஸ் நம்பரா இருக்கு. அதுல இருந்து அவன் மேல கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு.
உனக்கு சரிப்பட்டு வரலன்னா பிரேக்கப் பண்ணிட்டு வேற ஆளை பார்க்க வேண்டியது தானே?
ஏய், எத்தனை பேரடி மாத்துறது, ஒரே போரா இருக்கு.
சரி, இப்ப என்ன பண்ணலாம் சொல்லு.
சொல்றேன்டி, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். உன் காலுக்கு பிசியோதெரபி பண்ணிட்டு இருக்கல?
ஆமா, அதுக்கு என்ன?
அவனும் பிசியோதெரபிஸ்ட் தான். அவன்கிட்ட பேசி அவனை உன் வீட்டுக்கு அனுப்புறேன். நீ அவனை மயக்கி அவன் கேரக்டர் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஏய், நீ என்ன லூசா? நீ அனுப்புனது உன் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சா அவன் எப்படி தப்பா நடப்பான்?
ஏய், அது எனக்கு தெரியாதா? நான் அனுப்புறேன்னா அது நான் இல்ல, ஹாஸ்பிட்டல் மூலியமா அனுப்புறேன்.
சரி சரி, ஓகே, நீ அனுப்பு, நான் டெஸ்ட் பண்றேன்.
ஏய், டெஸ்ட் பண்றேன்னு நீ விழுந்துறாதடி.
நான் பாத்துக்கிறேன்டி.
சரிடி, உன் ஃபோனுக்காக வெயிட் பண்றேன்.
Okay, bye. ச்சே, எத்தனை நாள் ஆச்சு. வரவன் நல்லா ஹேண்ட்ஸமா இருக்கணும். மஜா தான் இன்னைக்கு. ம்.
ஹாய்.
ஹாய், உட்காருங்க.
Thank you.
என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee?
ஆ இல்லை, அதெல்லாம் வேண்டாம். உங்களை அட்டன் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு.
சார் ரொம்ப பிஸியோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம இங்கேயே
இல்ல இல்ல, ரூமுக்கு போலாம்.
ரூம்க்கா? சரி வாங்க போகலாம்.
ம். டாக்டர், நான் டிஷர்ட் ரிமூவ் பண்ணிடுறேன்.
எதுக்கு? காலில் தானே பெயின்னு சொன்னீங்க?
இல்ல, எனக்கு பேக்கும் பெயின் இருக்கு.
அப்படியா? சரி ஓகே.
ம்.
எங்கே பெயின் சொன்னீங்க?
இதோ அங்க கால்ல.
இப்போ எப்படிமா இருக்கு?
ஆ, லைட்டா வலிக்குது. சரியான மாங்கவா இருப்பான் போல.
இப்போ?
ஆ, பரவாயில்ல.
ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பண்ணால் சரியாயிடும். பேக் பெயின்னு சொன்னீங்கல்லம்மா, கொஞ்சம் திரும்பி படுங்க. இப்போ எப்படிம்மா இருக்கு?
பரவாயில்ல டாக்டர், கொஞ்சம் இதாக தான் இருக்கு. இங்க கொஞ்சம் இடுப்பும் பாருங்க.
அம்மா, உனக்கு உடம்புல வலியில மனசில்
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன புரியாத மாதிரி நடிக்கிறீங்க?
வாட்?
இதோ பாருங்க மது, நீங்கள் என்னை தப்பு பண்ண தோன்றீங்க. நான் தினமும் நிறைய பேருக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணுறேன். அவங்க கூட எல்லாம் நான் படுக்கணும்னு ஆசைப்பட்டா அது பெரிய பாவம். நான் ஒரு டாக்டர், நீ ஒரு பேஷண்ட், அவ்வளோதான்.
இங்க பாருங்க மோகன், நான் வெளிப்படையா பேசுறேன். நீங்க பிசியோதெரபிஸ்ட் இல்ல, நான் பேஷண்ட் இல்ல. இப்ப உம்னு சொல்லுங்க, நம்ம ஜாலியா இருக்கலாம்.
மிஸ் மது, நான் ஒருத்தியை லவ் பண்ணுறேன். நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு ஆசைப்பட்டு நான் சந்தோஷமாக இருந்தா நான் அது அவளுக்கு பண்ணுற துரோகம். நான் என் தொழிலுக்கு பண்ணுற துரோகம். நான் எப்பயுமே அதை பண்ண மாட்டேன். Good bye.
மோகன்.